பாருங்கள், நம்ம வந்து அடைக்கு வந்து புழுங்கல் அரிசி இருக்குல்ல, நார்மல் அரிசி இல்லை இட்லி ரைஸ் கூட எடுத்துக்கோங்க. ஒரு 3/4 டம்ளரு. இது பச்சரிசி, இது ஒரு 3/4 டம்ளர் போட்டுக்கோங்க. ஒரு டம்ளர் துவரம்பருப்பு ஒரு 3/4 டம்ளர். கடலைப்பருப்பு மட்டும் ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். புழுங்கல் அரிசி பச்சரிசி ரெண்டுமே 3/4 டம்ளர், துவரம்பருப்பு 3/4 டம்ளர், கடலைப்பருப்பு மட்டும் ஒரு டம்ளர் போட்டிருக்கோம். உளுந்து வந்து இந்த அளவு தான் போடணும், ரொம்ப ஜாஸ்தி போட்டுற வேண்டாம். 1/4 டம்ளர் பாசிப்பருப்பு. இது நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 4 to 5 hours வந்து ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம அரைக்கலாம்.
பாருங்கள், நமக்கு வந்து இப்போ 4 ஹவர்ஸ் வந்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து 10 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். இந்தளவுக்கு ஒரு 3/4 டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, பெருங்காயம், இந்த அளவுக்கு பட்டை எடுத்திருக்கேன். கொஞ்சம் இதுக்கு போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும் அடை வந்து. இது கூட வந்து நம்ம இந்த பருப்பை சேர்த்துக்கலாம். அப்படியே போட்டுருங்க. போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்குவோம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ நம்ம வந்து இதில் வந்து ஆனியன், இது கருவேப்பிலை, தேங்காய் எல்லாம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து நம்ம சின்ன வெங்காயம் தான் இந்த மாதிரி சின்னதாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கோம். ஏன்னா சின்ன வெங்காயம் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி பரவாயில்ல, பெரிய வெங்காயம் கூட நம்ம போட்டுக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, நல்ல பொடியாக இருக்குன்னா கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து இப்போ பல்லு பல்லாவும் நறுக்கி போட்டுக்கலாம் நம்ம. நான் வந்து நல்லா துருவிட்டேன். தேங்காயை நம்ம இதில் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து அடையை ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி இருக்கணும். ஏன்னா ரொம்ப திக்காக இருந்ததுனால அப்படியே கொஞ்சம் கனமாயிரும். அதனால் கொஞ்சம் தின்னாக ஊற்றிக்கலாம். நம்ம வந்து ஜஸ்ட்டு பிஞ்சு மஞ்சப்பொடி சேர்த்துக்கிறேங்க. பாருங்கள், இப்போ கல் சூடாயிடுச்சு. இதில் வந்து நம்ம அடை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மாவு தின்னாக இருக்கும்போது நமக்கு கொஞ்சம் நான் தோசை அளவுக்கு தின்னாக ஊற்றிக்குவோம். ஏன்னா இது நம்ம பருப்பு கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கோம்ல, கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் ஆகும். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க சேர்த்துக்கணும். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, மீடியம் டு லோ. நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நெய்யை விட நல்லெண்ணெய் தான் இதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் அடைக்கு. நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.